தாய் தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் சமீபத்தில் வந்து ஒரு முகநூலில் ஒரு பதிவு படித்தேன். அந்த பதிவு படித்ததுலேருந்தே வந்து ஒரு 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 தல் நல்ல தாக்கத்தை உருவாக்குச்சு அந்த பதிவு. ஸோ அந்த பதிவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதே போல் இப்போ சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, ட்ரம்ப்பு கமலா ஹாரிஸுடைய விவாதங்கள்லாம். ஒரு காலத்தில் வந்து விவாதங்கள் கேட்கணுன்னா அது வந்து இது போல் அரசியல் விவாதங்களை கேட்கணும். கேட்டால் நல்ல நாலேஜ் கெயின் கெயின் ஆகும். ஏன்னா தலைவர்கள் எப்படி பேசுகிறாங்க, எப்படி பார்க்குறாங்க, அவங்க பார்வை அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு. ஆனால் இந்த தடவை ட்ரம்ப்புடைய ட்ரம்ப் கமலா ஹாரிஸுடைய இதெல்லாம் பார்த்தா நம்ம தமிழ்நாட்டில் எப்படி அதிமுக திமுக தனித்தனியாக ஒரு மேடைகள் போட்டு எவ்வளோ மாதிரி பேசுவாங்களோ, எவ்வளோ மோசமாக பேசுவாங்களோ, அந்த அளவுக்கு வந்து ஒரு தனி மனித தாக்குதல் தான் அதிகமாக இருந்துச்சு. அதை தாண்டி அதில் வந்து எதுவும் கற்றுக்கிற அளவுக்கோ இல்லை புதுசாக அரசியல் குதிக்கிறவங்க வந்து ஒரு நாலேஜ் கெயின் பண்ணுற அளவுக்கெல்லாம் எதுவுமே இல்லை அந்த பேச்சில். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது அமெரிக்காவில் நடக்கிறது. அதே போல் வந்து இப்போ தமிழ்நாட்டில் வந்து நம்ம ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த திராவிட ஆட்சிகள், அதோடைய ஊழல்கள் எல்லாமே நம்ம பார்த்து பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து அதை பற்றி பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். பட் இருந்தாலும் வந்து ஒரு ஒரு சமீபத்தில் படித்த ஒரு முகநூல் பதிவு வந்து எனக்கு ரொம்ப நல்ல ஒரு தாக்கத்தை உருவாச்சு. என்ன வந்து நம்ம நானோ இல்லை நம்ம குடும்பமோ வந்து இந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கு காரணமே வந்து ஒரு ஐம்பது ஆண்டுகள திராவிட ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு படித்து நல்லா டெவலப் ஆகி இன்றைக்கி நல்ல நிலைமை இருக்கவங்க கூட அது மாதிரி தான் பேசுகிற நம்ம பேசுகிறத கேள்விப்பட்டிருப்போம். ஆக்சுவலி நல்ல வேலை இருக்கிறவங்களாம் அப்படி தான் பேசுகிறத கேள்விப்பட்டிருப்போம். இந்த திராவிட ஆட்சினால தான் எல்லாமே கிடச்சிது அப்படின்ற மாதிரி. இதை வந்து அவர் ரொம்ப சிறப்பாக எழுதியிருந்தார். அவர் வந்து ஒரு என்னென்னா ஆங்கிலத்தில் வந்து ஃபால்ஸ் இன்டெப்ட்னஸ் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. அதே போல் வந்து மிஸ்பிளேஸ்டு கிராட்டிடியூட் அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்ற ரெண்டு வார்த்தைகளை வந்து அந்த ரெண்டு சொல்லாடலை குறிப்பிட்டு அவர் எழுதியிருந்தார். அது உண்மையாகவே வந்து எப்படி சொல்கிறதுனா, மிஸ்பிளேஸ்டு கிராட்டிடியூட் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஒன்று கொடுக்க ஒரு கிராட்டிடியூட் இருக்கணும் நான் நீங்கள் செஞ்ச விதத்தில். ஆனால் அதை வந்து ஒரு தப்பான இடத்துல கொடுக்குறது வந்து சரியாக இருக்காது இல்லையா? ஸோ இப்போ இதுக்கு எல்லாமே என்ன காரணம்னா வந்து ஒரு புரிதல் அடிப்படை இல்லை அப்படின்றது தான் வந்து மிக முக்கியமாக நம்மளுக்கு தெரிய வருது. அதே போல் வந்து ஃபால்ஸ் இன்டெப்ட்னஸ்னாரு எப்படின்னா, இதை சொல்லி சொல்லியே வந்து அவங்க வந்து தொடர்ச்சியாக தலைமுறை தலைமுறைக்கு அவங்க அப்படியே வச்சுருக்கிறது தான் வந்து இந்த ஃபால்ஸ் இன்டெப்ட்னஸ்ன்றது. இது என்னென்னா வந்து ஒன்று செய்யவே இல்லை, செய்யாத வந்து தான் தான் செஞ்சேன்னு சொல்லிட்டு அதை சொல்லிவிட்டு அதை வந்து அப்படியே காப்பாற்றி கொண்டு போகிறது, அதை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போகிறது வந்து இது இது நடக்கும். ஸோ இந்த உளவியலை பற்றி அவர் பேசுகிறது வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு எனக்கு. அதே போல் அந்த ரெண்டு சொல்லாடல் வந்து ஃபால் ஃபால்ஸ் இன்டெப்ட்னஸ்னும் மிஸ்பிளேஸ் கிராட்டிடியூட் அப்படின்றதும் வந்து எனக்கு ரொம்ப அந்த உரையாடல் பொறுத்த வரைக்கும், அந்த பதிவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவர்ந்த ரெண்டு வார்த்தைகள் ஆக்சுவலி. ஏன்னா வந்து ஒரு நன்றி கடன் செலுத்துவது அப்படின்றது தான் வந்து இந்த கிராட்டிடியூட். அந்த கிராட்டிடியூட்னா நன்றி கடன் செலுத்துவது இல்லையா? ஒன்று ஒரு நடந்துச்சு, அந்த நடந்ததுக்கு யார் அந்த அதை நடத்தி கா கொடுத்தாங்களோ அவங்களுக்கு வந்து நல்லதை நம்ம வந்து கண்டிப்பாக அந்த அந்த கிராட்டிடியூட் நம்ம செலுத்து நன்றி கடன் செலுத்துறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஆனால் வந்து அதை புரிதல் இல்லாமல் இவர் தான் செஞ்சார் அப்படின்றத எப்படி நம்ம எடுத்துக்கிறோன்றது வந்து நம்ம எப்படி அதை புரிஞ்சுக்கிறோன்றதை பொறுத்து தான் இருக்குது இல்லையா? ஸோ அங்கே தான் வந்து சில குறைகள்லாம் நிறையா இருக்கிறத அவர் வந்து குறிப்பிட்டு சொல்கிறாரு. அவர் என்னென்னா பல எடுத்துக்காட்டு எடுக்கிறார். அவர் எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு முன்னாடி எப்படி இந்தியா இருந்துச்சு, ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ரொம்ப ஒரு பெரிய மாற்றத்தை வந்து இந்தியா கொண்டு வந்துச்சு, மெயினாக வந்து லிபரேஷன் ஆச்சு, லிபரலைசேஷன், அப்புறம் வந்து ப்ரைவேட்டைசேஷன், குளோபலைசேஷன். ஸோ இதெல்லாம் வந்து என்ன ஒரு மாற்றத்தை வந்து இந்தியாவில் கொண்டு வந்துன்றதெல்லாம் வந்து ரொம்ப தெ தெளிவாக எடுத்துக்காட்டுறாரு. ஏன்னா வந்து இந்த அந்த இப்போ நான் எப்படின்னா இப்போ நான் தொ நம்மளாம் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு அந்த காலத்துல தான் வந்து படிப்பை படிப்பு முடிச்சிருப்போம், நம்ம நல்ல வேலைக்கு வந்திருப்போம் இல்லையா? ஸோ இது எல்லாமே வந்து எங்கே ஆரம்பிக்குது? அந்த தொண்ணூத்தொன்னுலேருந்து பொருளாதார இந்த குளோபலைசேஷனில் இந்தியன் மார்க்கெட் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ அப்போ தான் வந்து பல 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 நிகழ்வுகள் வந்து தமிழ் இந்தியாவில் நடக்குது. அது மூலிமா பல மாற்றங்கள் நிகழ ஆரம்பிக்குது இல்லையா? ஸோ அப்போ தான் வந்து கம்ப்யூட்டரில் முதற்கொண்டு எல்லா ஒரு புது புது துறைகள்லாம் வந்து அப்போ தான் வளர்ச்சி வருது. ஸோ அந்த குளோபலைசேஷன் அந்த இதெல்லாம் வந்து பெரிய மாற்றத்தை உருவாக்குறப்ப ஆட்டோமேட்டிக்காக ஒரு படித்த படித்து கொண்டிருக்கிற சமூகம், அந்த முதல் தலைமுறை ப முதல் முதல் தலைமுறை பட்டதா பட்டதாரியாக இருக்கிற குடும்பங்கள்லாம் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போக தான் செய்வாங்க. ஸோ இதை வந்து அப்படியே வந்து நமக்கு தான் ஆச்சு, நம்மளால தான் ஆச்சு அப்படின்ற மாதிரி வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்த திராவிட கட்சிகள்லாம் வந்து ஒரு ஃபால்ஸ் இன்டர்பிரஸையும் இந்த மிஸ் மிஸ்பிளேஸ் கிராட்டிடியூடும் வளர்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதை தொடர்ச்சியாக வளர்த்துக்கிட்டே இருக்காங்க அதை. ஸோ அதை வந்து அவர் ரொம்ப சூப்பராக அழகாக எழுதியிருந்தார். அதே போல் வந்து அவர் மெயினாக என்னென்னா வந்து தொண்ணூறு தொண்ணூறு நடுப்பதில் கிட்டத்தட்ட இறுதி பகுதி எப்படி இருந்துச்சு அது, அந்த அந்த ஒரு வறுமையோ இல்லை வீட்டில் இருக்க பிரச்சனைகளையோ அது எப்படி ம மன எப்படி மனிதர்கள் ஃபேஸ் பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப தெளிவாக எழுதியிருந்தார். ஸோ நமக்கும் அதுதான் என்னென்னா வந்து நம்ம ஒரு எந்த ஒரு கட்சியும் வந்து தமிழ்நாட்டு முன்னேற்றத்தை வந்து பங்கு போட முடியாது. இப்போ நீங்கள் இவங்க வந்து தொடர்ச்சியாக சொல்லிகிட்டே இருக்கிற கதையை வந்து நம்ம கேட்டு இருக்கணும் அவசியமே கிடையாது. ஏன்னா உலக இயங்கியலில் பல மாற்றங்கள் நிகழுது. அந்த நிகழ்வுகளுக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்கள் நடத்தப்படுகிறது. அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ அந்த டேட்டா பாயிண்ட் எடுக்காமல், ஏன்னா இன்றைக்கி இன்றைக்கி தமிழ்நாடு இருக்க நிலைமைக்கு ஒரு தமிழ்நாட்டில் இருக்க ஜிடிபி, தமிழ்நாடுடைய க்ரோத் அந்த இதெல்லாம் பார்த்து அதெல்லாம் பார்த்தோம்னா அது வந்து இந்தியாவில் இருக்க முக்கிய நகரங்களில் ஒரு நகரமாக வந்து தமிழ் சென்னை இருக்குது. அதே போல் ஒரு முக்கிய ந மாநிலமாகவும் சென்னை இருக்குது, தமிழ்நாடு இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறப்ப அதோடைய வளர்ச்சி என்ன, மனித வளம் என்ன, எந்த அளவுக்கு படித்தவர்களுடைய சதவீதம் இருக்குது, எந்த அளவுக்கு நகர்ப்புறங்கள், எந்த அளவுக்கு கிராமப்புறங்கள் மேன்மை அடைஞ்சிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கணும் ஆக்சுவலி. ஸோ அதெல்லாம் வந்து அந்த டேட்டா பாயிண்ட்ஸ்லாம் ப்ராப்பராக எடுக்காமல் மேலோட்டமாக வந்து இந்த கட்சினால தான் நடந்துச்சு, அந்த கட்சினால தான் நடந்துச்சு அப்படின்ட்டு ஒரு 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 மன மனவை மன உளவியல்லையே சுற்றி வச்சுட்ருக்காங்க. ஸோ அது வந்து தப்புன்றது வந்து அந்த பதிவு வந்து ரொம்ப தெளிவாக விளக்குச்சு. அவர் ரொம்ப டீ டேட்டா பாயிண்ட்ஸ் நிறையா கொடுத்துருக்காரு. நம்ம அந்த அளவுக்கு டீட்டெயிலாக போக தேவையில்ல, ஏன்னா ரொம்ப பெருசாகிடும் அந்த காணொலி. ஆனால் இப்போ வந்து என்னதான் இருந்தாலும் ஒரு வந்து ஒரு நைன்டிஸ்க்கு முன்னாடி தமிழ்நாட்டில் வந்து வறுமை கண்டிப்பாக சந்திச்சு சந்திச்சிருக்கு. நைன்டி ஒன்றுக்கு அப்புறமாட்டி இந்த குளோபலைசேஷன், இந்த கொள்கை மாற்றத்துக்கு அப்புறமாட்டி பல மாற்றங்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு பெரிய சமு வளர்ந்த சமுதாயமாக ஒரு மாடர்ன் ஸ்டேட்டாக தமிழ்நாடு உருவாயிருக்குன்றது உண்மைதான். ஸோ அதுக்கு என்ன காரணன்றது அடிப்படை கட்டமைப்பாக இந்த குளோபலைசேஷன்றது, ப்ரைவேட்டைசேஷன் அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மாற்றத்தை உருவாக்குச்சுன்றது தான் உண்மை. ஸோ அதை புரிஞ்சிக்காமல் இந்த கட்சி தான் பண்ணுச்சு, அந்த கட்சி தான் பண்ணது நம்ம எடுத்துக்கிறது வந்து மிக தவறான நோக்க அணுகுமுறை அது. ஸோ அதை நம்ம பண்ணக்கூடாதுன்றது தான் அந்த கட்டுரையாளர் சொல்ல வர்றது. இது வந்து நமக்கு திராவிடம் பிடிக்காது, நம்மளுக்கு வந்து இந்துத்துவம் பிடிக்காது, ஸோ அதனால அப்படி பண்ணுறோம் அப்படிலாம் கிடையாது. டேட்டா என்ன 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 நடக்குது, நிகழ்காலத்தில் என்ன நடக்குது, ஸோ அந்த தெளி அந்த தெளிவான புரிதல் வேணுன்றதுக்காக தான் அந்த இதை தான் இதை நான் பேசணும்னு நினச்சேன் ஆக்சுவலி. அதே போல் நீங்கள் ட்ரம்ப்பு இங்கே கமலஹாசன்லாம் பார்த்தோம் இல்லையா? ஸோ அவங்களுடைய நிலைமை என்ன நடந்துகிட்ருக்கு, எப்படி போயிட்டுருக்கு, இந்த அல அரசியல் எப்படி போயிட்டுருக்குன்னு பார்த்தா உலக அளவில் எல்லா இடங்களும் அப்படி தாங்க இருக்குது. இது தமிழ்நாடு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் தான் நம்ம வந்து ஒரு அதிமுக திமுகன்னு சொல்லிட்டு ஒரு திராவிட கட்சிகள் அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டு அவங்களுக்கு தவிர வேறு யாருமே விடாமல் இருக்கிற மாதிரி நிலைமைலாம் இருக்குது நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அது அப்படி மட்டும் கிடையாது. ஈவன் அமெரிக்காவில் பார்த்தா நீ ட்ரம்ப்பும் கமலஹாசன் மட்டுமே வந்து ஒரு பிரசிடென்ட் கேண்டிடேட் கிடையாது, அதுதான் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அந்த கட்சிகளுக்கு ஒரு முன்னுரிமையோ அந்த ஊடகங்களில் பேசுறதுக்கான சந்தர்ப்பங்களோ எதுவுமே கிடையாது. இங்கே க்ரீன் பார்ட்டின்னு ஒன்று இருக்குது. அந்த பார்ட்டி வந்து நிறைய நல்ல நல்ல கருத்துக்களை கூட சொல்லுவாங்க, நல்ல நல்ல இதை செய்கிறாங்க. ஆனால் அந்த க்ரீன் பார்ட்டி இங்கே முக்கியத்துவம் எதுவும் கிடையாது. ஊடகத்தில் வந்து அதை பற்றி பேச மாட்டாங்க. எப்பயுமே வந்து இந்த டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிகன்ஸ் ரெண்டு பேர் மட்டும் தான் பேசுவாங்க, அவங்கள பற்றி பேசுறதே கிடையாது சுத்தமாக. ஆனால் அங்கேயும் நிறைய செனட்டர்ஸு காங்கிரஸ்மென்ஸ்லாம் வந்து க்ரீன் பார்ட்டியில் இருக்கிறாங்க. அவங்களும் கடுமையாக உழைச்சிட்டு இருக்காங்க. அவங்க மக்களுக்கான பல நல்லதும் செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் என்னென்னா வந்து இருக்கிற கட்டமைப்பில் இந்த ரெண்டு கட்சி தாண்டி இதை செய்ய வர வர யாரும் வர முடியாத அளவுக்கு ஒரு அமைப்பு இங்கே இங்கே உருவாகிருக்கு. ஸோ இதே போன்ற இங்கேயாவது பரவாயில்ல, ஒரு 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 வளர்ந்த ஒரு நாட்டில் இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது. அதை உடச்சிட்டு வர்றதுக்கு க்ரீன் பார்ட்டி பல வகையில் முன்னேற்றிருக்கு. ஆனால் தமிழ்நாடு போல் ஒரு ஸ்டேட்டில் ஒரு ரெண்டு கட்சிகள் மட்டுமே தான் ஆள முடியும், ரெண்டு கட்சிகள் என்ன தான் ஊழல் பண்ணாலும் என்ன தான் தப்பு பண்ணாலும் அவங்க தான் ஆள முடியும் அப்படின்ட்டு வச்சிருக்கிறது வந்து ஏற்புடையதாக இல்லை. ஸோ அதை உடைக்கிறதுக்கு இன்றைக்கி பல புதிய புதிய கட்சிகள் உருவாகிட்டுருக்கு. அதே போல் இந்த கட்சிகள்லாம் வந்து மக்களுக்கு நல்லது செய்கிறத முன் முன்னு முன்னாடி வச்சுக்கிட்டு இதுக்கான உழைப்பை அவங்க போட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த மாற்றத்தை உருவாக்க முடியும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நல்லதோ கெட்டதோ இந்துத்துவம் என்ன பண்ணுச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுக ச கரைச்சிக்கிட்டு இருக்கு. அது ஒரு வேளை நல்வாய்ப்பாக அமையுது. ஆனால் அதே சமயத்தில் அதிமுக விட ரொம்ப கட்டமைப்பு ரீதியாக, சித்தாந்த ரீதியாக ரொம்ப பலமாக இருக்கிறது வந்து திமுக தான். ஸோ திமுக வந்து உடைக்கணும், இல்லை தி திமுக வந்து எதிர்கொள்ளணும்னா அவ்வளோ எளிது கிடையாது. ஏன்னா கட்டமைப்பு ரீதியில் ஆட்சியிலே இல்லாத திமுக, எம்ஜிஆர் ஆட்சியில் இருந்தப்போ ஆட்சியிலே இல்லாத திமுக ஒரு பல ஒரு பத்து இருபது வருடங்கள் வந்து கா ஆட்சி கட்டில் ஏறாமல் ஒரு கட்சியை காப்பாற்ற முடிஞ்சுன்னா அப்போ அந்த எந்த அளவுக்கு வலிமையான கட்டமைப்பு அதுக்கு இருக்குன்னு நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஸோ அந்த கட்டமைப்பை உடைக்கணுன்றது அவ்வளோ எளிது கிடையாது. ஆனால் என்னென்னா, என்ன செஞ்சாலும் நான் நம்ம இருப்போம் அப்படின்ற ஒரு எண்ணப்பாடு இருக்குல்ல, அதை வந்து உடைக்கிறதுக்கான முயற்சிகளெல்லாம் கண்டிப்பாக நடக்கணும். அதே போல் இந்த இன்றைக்கி இன்றைக்கி இப்போ வந்திருக்க புது புது கட்சிகள்லாம் என்ன பண்ணணும், சிறப்பாக செயல்படணும். செயல்பட்டு இதுங்களுக்கு மாற்றாக உருவாகணுன்றது தான் நம்முடைய வேடிக்கை, நம்முடைய கோரிக்கை. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. என்னடா இப்போ தான் அரசியல் பற்றி பேசிகிட்டு இருக்கோன்னு மட்டும் இல்லாமல் பல நல்ல நல்ல கருத்துக்கள் இருக்குது, நல்ல நல்ல விஷயங்களை நம்ம பார்க்குறோம், படிக்கிறோம். ஸோ எல்லாத்தையும் நான் ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.